அம்மா கொஞ்சம்.
சும்மா ரெக்கார்ட் பண்ணி அப்படியே வச்சா
இந்த இந்த பணம்லாம் தள்ளுங்க.
அதுவும் ஃபோன் வந்து ஸ்லீப் ஆயிடும்ல ஸ்க்ரீன், அதனால ஸ்லீப் ஆயிட்டு இருக்கும்க்கா. ஸ்லீப் டைம் நிறைய வச்சுட்டு எடுக்கணும் நீங்க.
அது நீங்கள் தான் செட் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
நீங்க நீங்க முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடுங்க.
ரவியா, நீ உட்காந்து சாப்பிடு.
எனக்கு போதும்.
உட்கார்றா, நான் ரைட்ரா.
சாப்பிட்றா. எத்தனை வந்து வச்சுவா? நீ வெட்டி நினைக்கிற.
நான் வெட்டி தரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
எது?
எனக்கு போதும்.
வேணாம் வேணாம்.
நான் வெட்டா?
எப்படி வெட்டு பாரு.
நீ கையில கொடுத்தா தான் வெட்டுவேன், வாயில சொன்னா முடியாது.
ஏய் போதும்டா, வெட்டு விட்றா. எதுவும் துண்ணல்றா.
அம்மா அம்மா பின்னாடி வைக்கிறேன்.
வருஷம் வருஷம் பணம் சாப்பிட்டதுல ஒரு டீம் கொஞ்சம் போச்சு.
அம்மா நவருமா.
ராஜேஷ் தயிர் சாப்பிட்றது ஒரு டீம் கட்டு போச்சு. அவன் தயிர் பிரியிறான்.
தயிரை பார்த்தானே அவன் ஞாபகம் வரும்.
அவன் தான் இங்கே இருந்து பெங்களூர் இருக்கிறான்.
இது
இங்கேருந்து தான் ஸ்கூலில் கல்யாணம் இருப்பான்.
ஏய். ஆ.
இந்தா வித்யா.
ம்.
இலை ஸ்மெல் சூப்பராக இருக்கு. இது வராதுடா வெளியே.
அது அதுல இருக்கிற முனை மட்டும் எடு.
இது வராது. இது நுழையாது.
இது மாதிரி சண்டை எவ்வளோ சண்டை வயிறு வந்தது.
நல்லது உடம்பு வேணும். இந்த பாரு, இருக்கிறதுல சின்னது மட்டும்.
போதும், அவனுக்கு அதிகம் கொடுக்காதீங்க.
கிட்ட போகாத, கிட்ட போகாத. அவன் இருக்கும்போது நீ வெட்டாத.
இப்படி வாடா வா.
கை கை வைக்காத, கத்தியில கை வைக்காத. நான் கத்தி
அவன் இருக்கும்போது வெட்டாத.
சொல்றேன்.
போடா.
இங்க வந்து உட்காராண்டா.
அவன் சொல்றது எடுத்து வச்சுக்கிறேன் பாரு. இந்தா இந்தா அவ கத்தி இந்தா எடுத்து அண்ணன் வை.
இந்த சப்பா சாப்பிடு. இந்த இது நல்லா இருக்கு.
இல்லை, நான் பசங்க ரெண்டு பேரும் ஞாயிற்றுக்கிழமை வராங்களாம்.
அனுப்பிவிடு.
எப்ப?
யார் இட்டா இருக்கா?
உங்க ரெண்டு பசங்க சொல்றாங்க.
நான் அந்த ரெண்டு பசங்க சொல்றேன், இந்த பசங்க
ரெண்டு ஏங்க இருந்துட்டு பார்த்துங்களாங்க வரட்டுமே.
சரி வாங்க அப்புறம்.
ஆ, நம்ம ரெண்டு பேர் மட்டும் போவோம், நம்ம மூணு பேர் மட்டும் போவோம். நீங்க சனி ஞாயிறு நீங்க பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்தா ரெண்டு நாள் லீவ் போட்டோம். ஆ ஜெயிச்சு போட்டு வா. வந்தா வர முடியலன்னு சொல்லு.
நான்
ஒன்றும் இல்லை, லீவ் ஆட்டு கொடுத்து போயிட்டு.
நான் பேசுறேன்.
ஆமா, அந்த ஆயா சேர்த்து சொல்லு. வந்த வந்த இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லு.
கத்துவே மாட்டோம்.
ஆ? அந்த ஆயா இது எடுத்து அனுப்பிச்சு விட்டு
என்ன போட்டு விட்டு வர யாரும் வேணாம், அந்த ரெண்டு பேரும் போதும்.
வேற
வேற யார் அந்த ரெண்டு பேரும்? கார்த்தி.
அவங்களால முடியாது.
அன்னைக்கு சொன்னா எத்தனை நாள் வேணா லீவ் போடலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா.
ஏய் மூணு நாள் அதிகம்டி.
இங்கிட்டு கவர்மெண்ட் லீவ்
ம் ரெண்டு நாள் தான் லீவு.
ரெண்டு நாள் தானே லீவு.
ரெண்டு நாள் எடு. ஞாயிற்றுக்கிழமை வாங்க ஃப்ரீயா.
பார்க்கலாம், கேக்குறேன்.
இந்தாங்க தூக்கி போட்டா குடுட்டாங்க பின்னாடியே.
எனக்கு போதும், எனக்கு வேணாம்.
மேலே போடுங்க.
ஏன் புளியாங்க காய்க்கல?
போய் பொண்டாட்டியா இருந்தா
ஆஹா எனக்கு வேணாம்.
எப்படி லேட்டாதா?
நீ சாப்பிட்றா.
அங்கே
எடுத்து வைக்கிட்டாமா? இந்தா
காய்க்காது,
நறுக்குன்னு படம் தான் சாப்பிட மாட்டாங்க.
அவ்வளோதான்க்கா.
நறு அது வந்து நறுக்காத விட்டோம், காலி ஆகணும்னு.
போதும்.
சாப்பிட முடியல. சின்ன நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை போயிடுங்க.
எனக்கு சனிக்கிழமை டியூட்டி போகணும்டா.
அப்போ நாளைக்கு போங்க.
அந்த வீட்டு போலீஸ் கிட்ட இருக்குது சாய் வீட்டு சாய் வாங்கணும் போய்.
நாளைக்கு காலைல கிளம்பிங்கன்னா போய் வாங்கிக்கலாங்க.
இன்னைக்கு போனால் வாங்கிடலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்புறம் இவன் போகிறதுக்கு பின்னாடி சொல்லுவான்.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
யார் சொல்கிறவங்க நம்ம தான் இது.
ஆ அப்போ நான் நாளைக்கு போங்க. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நீ வேணா போய் ட்ராமா பார்க்கலாம் வாங்க எல்லாரும் ஃபுல்லாக
வேணாம் வேணாம்
இதோ சாவு வேற போகணும், பரணி தான் போகணும்.
வேணாம் வேணாம் நானே
அப்புறம்
எனக்கு ஒன்று எடு.
இது சாப்பிடலாம்.
என்ன ஊரில் நம்ம தெருவுலயே தான்.
அங்கேயே பரணிக்கிட்ட அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு இங்கே இல்லை, அவங்க ஊரில் பரணிக்கிட்ட.
இங்கேயே வா.
இந்தா குடு.
மாமா நம்ம போயிட்டு சாப்பிட்டா அந்த மோட்டரை போய் பார்த்து இசுத்துருவோம்.
மீ கை விடுற மாதிரி எடு. மீ பெருசா எடு, கை விடுற மாதிரி.
இவங்க ரெண்டு பேரும் தள்ளி போவோம் இசுக்கிறதுக்கு ஆள் ஒன்று.
எவ்வளோ அக்கறை பார்த்தியா என் மச்சானுக்கு?
இந்தா நான் தான்
என் மச்சானுக்கு எவ்வளோ அக்கறை பாரு.
முன்ன மோட்டர் யாருன்னா தூக்கி முடியானா
என்ன
மோட்டர் எவ்வளோ தூக்கி விட்டானா?
ஆ என்னதா என்னத்தா நான் என்ன
என் கைனி மோட்டரா
அந்த பணம் எடு,
பண்ணுன்றா?
நோண்டி இங்கே வச்சிடணும்.
அவுத்து வந்துடலான்றான்.
அப்படியா?
எடு
நாளைக்கு சண்டை, பெரிய சண்டை வரப்போகுது.
ஏ
என்ன வரும்? எவனை கையை விட்டு போனோமா?
இல்லடா, பெரியவரை கேட்காம கேட்டு
இதோ வக்கீல. ஆ சேஃப்டியாக வச்சுக்கிட்டு இப்போ எடு எடுத்துக்கலாமா? கிணத்துக்கு தேவையான தூக்கி போனால் அப்புறம் தூக்கி வேஸ்ட்டு தானே அது. இப்போ இவர்
காலைல வந்தார்ல,
யாரா மோட்டர் திருடுறவங்க இருக்கிறாங்க.
ஜெயச்சந்த் ஒரு மோட்டர் அவுத்து வீட்டில் போட்டு வச்சுக்கிறான்.
காலைல வந்தார்ல, அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே?
கை பிடி.
அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், சேவத்து இந்த மச்சான் தான் சொல்லுவார் ஆள்.
சரி அப்போ இன்னொரு
பின்ன அந்த மோட்டருக்கு வேலையா நமக்கு இல்லை தானே.
அவர் யாருன்னா ஆள் பார்த்து கொடுன்னு தானே சொல்லிக்கிறாரு.
ஆ
எதுக்கு மாமா?
நீ
ஏன் உங்களால் நட முடியலையா? அதை
அக்கா சின்னதா இருந்தா எடுக்கா. இதோ வெட்டுறாரு. அது தூக்கி போட அந்த கை.
தூக்கி போடு.
ஆனா அப்படி பண்ணா
இது என்ன சின்னது
பிஞ்சு பிஞ்சாக்குது, இது முதலாகுதா?
ம்
அது எப்படி
ஒண்ணு ஒண்ணு அப்படிதான் மாமா இருக்கு, கல்லு மாதிரி இருக்கு.
அம்மா உனக்கு போதுமா?
இது நைஸ் ஆகுது.
சாப்பிடு.
ஆனா நான் நோண்டி சாப்பிட்டேன்.
ஃபுல்லாக தின்னுட்டேன்.
எங்க அம்மாவுக்கு ஒரு காய் வெட்டி
இதோ இருக்குது பாரு, ஷார்ட்ஸில்
வெட்டி வெட்டி
இந்த பக்கமே வந்து எடுத்துக்கோ.
எத்து கொடுக்க மாட்டானா நான்.
நான் ஏந்துக்கிறாங்க உட்காந்து.
ஜெஸ்டின்னு திறந்து பாத்தியா? வீடு இல்ல தானே? அப்படியே நின்னு தானே வந்துட்டேன்.
எதுக்கு
யாருக்கே தர மாட்டேன். ஒரு டைம் போலாம்.
யார் வீடா திறக்கிறது? வேற பின்னி வீடு தான். நான் தான் சொல்லிட்டு தானே போனா.
எதிர் வீட்டுக்கே போக மாட்டான்.
நான் எப்படி சோம்பேறி.
பின்னி விட அப்புறம் எதிர் வீட்டில் அவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறாங்க.
இதை இதை எடுத்து குடு வித்தியா.
அவ்வளோ மூணு பேருமே போக மாட்டேன், நான் தான் போகணும்.
போதும்டா. ஏன்டா ஊற்றுங்கடா? உர்றா கொள்ளையா கந்தாலும் எடுத்துக்கோங்க.
சரியா?
வேணா உர்றா, அது எதுவுமே அம்மா ஏன்டா அதை போடுவாங்க.
இது முக்கியம்.
ரவியா கொடுத்தா அதை போதும்டா.
ஐயோ, இதெல்லாம் தயவு செஞ்சு நான் ஓரமா போறேன், அவங்கள மட்டும் போடுங்க.
அக்கா, அப்படியே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
தூக்கி போட்டுட்டா
போட்டோ.
இது கத்தி மரம் அதை சத் ம் ஃபோட்டோ மட்டும் எடுக்கிட்டேன். என் ஃபோனில் அந்த அளவுக்கு கிளியாரிட்டி இருக்காது.
இந்தா வரேன் ஒன்று எடுத்து.
என்ன
எனக்கு அனுப்புங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு இருங்க வரேன்.
உனக்கு அதை அனுப்புனா ஒரு ஒரு ஜிபி ஆகும் அதுவே.
இன்னும் ஏன் முடியல?
வெட்டி வச்சு சாப்பிட மாட்டீங்க போங்க.
இந்தா அனுப்பு.
நீ சாப்பிட்றா டேய்.
யார் யார் கேட்டீங்க?
இல்லை இல்லை இனிமே ஏன் இன்னொன்று தருவாடியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்
நீங்கள் சாப்பிட்றதுல வேஸ்ட்டு. அந்த டீம் வந்திருந்தா ஒன்று கூட வெட்டி கொடுத்து இன்னும் ரெண்டு மரம் ஆறுன்னு
யாரு?
இருக்கட்டா?
இருக்கு டீம்.
ஆமாம்மா.
ரெண்டாவது போட்டோ சொல்லின்னு இருக்கேன்.
யாரு விமலாவியா?
ஆஹா,
ராஜேஷ்.
ராஜேஷில் பாபு வீட்டில் சொல்கிறாரு அவர்.
ஓ, அப்படியே.
இப்போ வீடியோவில் வேற அதெல்லாம்.